முக்தேஸ்வர் மகாதேவ் கோவில். முக்தேஸ்வர் மகாதேவ் கோவில் முகேசரான் மந்திர் என்றும் அழைக்கப்படும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில் மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட குகை வளாகம் ஆகும். இது பஞ்சாபின் பத்தான்கோட் நகரத்திற்கு அருகில் உள்ள ஷாப்பூர் காண்டி அணை சாலையில் அமைந்துள்ளது. இந்த இந்து கோவில் கணேஷ், பிரம்மா, விஷ்ணு, அனுமன் மற்றும் பார்வதி ஆகியோரின் சிலைகளை கொண்டுள்ளது. பத்தான்கோட்டின் சுற்றுவட்டாரத்தில் உள்ள மிகப்பவித்திரமான தலங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. கதைகளின் படி பாண்டவர்கள் தங்கள் அஜ்ஞாதவாசத்தின் போது ஒரு இரவு இந்த குகைகளில் தங்கியிருந்தனர். மேலும் இதில் சில குகைகள் மகாபாரத காலத்தைச் சேர்ந்தவை என கூறப்படுகிறது. இடம். இந்த தலம் ஷாப்பூர் கண்டி செல்லும் வழியிலுள்ள ரவி நதியின் கரையில் அமைந்துள்ளது. பத்தான்கோட் நகரத்திற்கு 22 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கு இருக்கும் முக்தேஸ்வர் மகாதேவ் கோவில் ஒரு மலைத்தொடரின் உச்சியில் அமைந்துள்ளது. இதில் வெள்ளை மார்பிளில் ஆன ஒரு லிங்கமும் செம்பால் ஆன ஒரு யோனியும் உள்ளது. இதன் சுற்றிலும் பிரம்மா, விஷ்ணு, பார்வதி, அனுமன் மற்றும் கணேஷ் சிலைகளும் உள்ளன. சொல்லின் தோற்றம். ஒரு கதையின்படி சிவபெருமான் இங்கு ஒரு அரக்கனை வதம் செய்து அவனுக்கு முக்தி அளித்தார். சமஸ்கிருதத்தில் முக்தேஸ்வர் என்ற சொல்லின் பொருள் மோட்சத்தின் கடவுள் அல்லது மோட்சத்தின் ஆண்டவர் என்பதாகும். அதனால் இது மோட்சத்தின் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வார்ஷிக திருவிழா. ஏப்ரல் மாதத்தில் பைசாகி திருவிழாவை முன்னிட்டு முகேசரான் தா மேளா என்ற பெயரில் ஒரு திருவிழா இங்கு நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மகாசிவராத்திரி நாளில் ஒரு திருவிழா நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து சைத்ர சதுர்த்தசி மற்றும் நவராத்திரி போன்ற இரண்டு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. சோமவதி அமாவாசையும் ஒரு வேறு திருவிழாவாக கோவில் குழுவால் நடத்தப்படுகிறது. பஞ்சாப், ஹிமாசல பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போன்ற அருகிலுள்ள மாநிலங்களில் இருந்து பல துறவிகள் இங்கு வந்து வழி.